அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணை நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதி பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக உணவு வழங்கப்படுகிறது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. Shri Agathiar sanmarga Sangam ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்கிற அது வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்க கொண்டு வருகிறோம். காலை உணவாக முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. Shri Agathiar sanmarga Sangam ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. எல்லா உயிரின் புற்றுவாழ் முருகா சரணம்.
தட்டெடுக்கலாம்.